தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. திருவருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இப்பொழுது ஒரு அருமையான சிந்தனையை மேற்கொள்ள இருக்கின்றோம். ஆன்மா உளது. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு சப்ஜெக்ட். இது ஆன்மா உளது. சாதாரணமாக சொல்லுங்களேங்க ஐயா, ரொம்ப கடினமான மொழியில சொல்ல வேண்டாம். ஆன்மானா வேற ஒன்றும் இல்லை, நான் தான். நான் உள்ளேனா? நான் உள்ளேன். நீங்க இதை பேசுறதுக்காங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. நாங்கள் பள்ளிக்கூடத்தில் வகுப்புக்கு போனால் ஆசிரியர் ஒவ்வொரு தடவையும் பேர் சொல்லி கூப்பிட்டா உள்ளே உள்ளேனையா உள்ளேனையான்னு தானே நாங்கள் சொல்கிறோம். அப்போ நான் உள்ளேன் தானே. இந்த நான் உள்ளேன்றதை நிறுவறதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? நான் உள்ளேன் தான். ஆனால் அந்த நான் என்பது என்ன என்பதுதான் இங்க சிக்கல். நான் என்பது என்ன, அதை தெரிந்து கொள்வதற்கு தான் நம்ம இவ்வளவு முயற்சி பண்றோம். இது குறிப்பா சிவஞான போதத்தில் மூன்றாவது நூற்பா, நான்காவது நூற்பா, ஏழாவது நூற்பா, அந்த அடிப்படையில் இந்த கருத்தை நிறுவுகிறார்கள். ஆன்மா உளது. இது நம்ம பெரும்பாலும் சித்தாந்த வகுப்புல நம்ம கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். நமக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம் குறைவா இருக்கிறதுனால நாம இது குறித்து சின்ன சின்னதா பார்க்க போறோம். முழுமையா நம்ம இப்ப பார்க்க முடியாது. இப்போ பொதுவா இந்த மாதிரி சிந்தனை உலகளாவிய அளவுல இருந்ததா, இல்ல நம்ம மட்டும்தான் இப்படி சிந்திக்கிறோமா என்று பார்த்தால் இது உலகளாவிய சிந்தனை. மனிதன் என்று தோன்றினானோ அன்றிலிருந்து இது இருக்கிறது. நான் என்ற ஒருவன் இருக்கிறேனா, நான் யார்? இந்த கேள்வி எந்த காலத்திலேருந்தோ இருக்கு. பிரான்ஸ்ல ரெனே டெஸ்காத்தே அப்படின்னு ஒருத்தர். அந்த ரெனே டெஸ்காத்தே என்ன சொல்றாருன்னா, உலகத்துல பார்க்கிற எதையும் நீங்க டவுட் பண்ணலாம். உண்மையிலேயே இந்த செல்போன் என்ற ஒன்று இங்கே இருக்கிறதா நீங்க ஐயப்படலாம். உலகத்தில் நீங்கள் காணுகிற எதை வேண்டுமானாலும் நீங்கள் ஐயப்படலாம், ஒன்றே ஒன்றை தவிர. எதை வேணாலும் நீங்க டவுட் பண்ணலாம், ஆனா ஒன்றை தவிர. அந்த ஒன்று எது என்றால் நான். நான் இருக்கிறேனான்னு நீங்க ஐயப்படவே முடியாது.
மொபைல் இருக்கிறதா, லேப்டாப் இருக்கிறதா, நாற்காலி இருக்கிறதா, ஐயப்படலாம். நான் இருக்கிறேனா ஐயப்பட முடியாது என்று அந்த பிரான்ஸ் தேசத்தை சேர்ந்த டெஸ்கார்ட்டே சொல்லுகிறார். என்ன பொருளில் சொல்லுகிறார்? நான் இருக்கிறேனான்னு ஐயப்படுறீங்கல்ல, அந்த ஐயப்படுறது தான் நான். அதனால நான் ஒருபோதும் இல்லாமல் போகாது, ஐயப்படுவதுதான் நான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் ஒரு அழகான விளக்கம் கொடுக்கிறார். உண்மையை சொல்லப்போனா நம்ம எல்லாருமே நான் யாருன்னு தான் கேள்வி கேட்கிறோம். நம்ம நான் யாருன்னு கேள்வி கேட்கக்கூடாது. நான் என்பது என்ன என்றுதான் நம்ம கேள்வியே இருக்கணும். ஆங்கிலத்துல கூட இது எப்படி கேட்பாங்கன்னா, who am I அப்படின்னு கேட்கிறோம். அது சரியான முறை அல்ல. சரியா கேட்கணும்னா what ஆம் ஐ அப்படின்னு தான் கேட்கணும். நான் யார் என்று கேட்காதீர்கள், நான் என்பது என்ன என்று கேளுங்கள். சரி, இந்த நான் யார் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு கேட்டா கஷ்டம்தான். எப்படின்னு பாருங்களேன், சுருக்கமா சொல்றோம். இப்போ புதுசு புதுசா ஸ்மார்ட் டிவின்னு ஒண்ணு வருது, ஸ்மார்ட் வாட்ச்னு ஒண்ணு வருது. எனக்கு வாட்ச் தெரியும், ஸ்மார்ட் வாட்ச் எனக்கு தெரியாது. இப்போ அதை நான் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எப்படி இருக்கு பாருங்களேன். ஸ்மார்ட் வாட்ச்னு ஒண்ணு இருக்கு, அதை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிற நான் என்ற ஒருவன் இருக்கிறேன். ஸ்மார்ட் டிவினா எனக்கு தெரியாது, ஸ்மார்ட் டிவினா என்ன, அது ஒரு பொருள் இருக்கிறது, அதை அறிந்து கொள்ள விழைபவன் நான் என்ற ஒருவன் இருக்கிறேன். டிரைவர்லெஸ் கார், டிரைவரே இல்லாத கூகுள் கார்னு வெளிநாட்டில் வந்துடுச்சாமே, டிரைவரே இல்லாம கார் தானாவே போகுமாமே, அதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்படி ஒரு கார் இருக்கிறது, அது என்னவென்று அறிவதற்கு நான் இருக்கிறேன். இப்போ மூணு எடுத்துக்காட்டு பார்த்தோம். ஸ்மார்ட் டிவி அது தனியா அங்க இருக்கு, ஸ்மார்ட் வாட்ச் அது அங்க இருக்கு, கூகுள் கார் அங்க ரோட்ல இருக்கு. இதை அறிபவன் யார்? நானு. நான் எங்க இருக்கேன்? இங்க இருக்கேன். அப்போ அறிபவன் வேறு, அறியப்படும் பொருள் வேறு. இப்படி இருந்தால் மட்டுமே ஒரு பொருளை அறிவது எளிது. ஆனா இந்த நான் யாருன்னு கேள்வி கேட்கிறோமே, இந்த நான் யாருங்கிற கேள்வியில கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதை தேடுகிறேன்? என்னை தேடுகிறேன். தேடுபவன் யார்? நான். அப்ப தேடுபவனும் அவனே, தேடப்படும் பொருளாய் இருப்பவனும் அவனே. இப்படி இரண்டும் ஒன்றாகிவிட்டால் தேடுவது கடினம். அதனாலதான் இந்த நான் யார் என்ற கேள்வி அவ்வளவு கடினமாக நமக்கு தோன்றுகிறது. ரொம்ப எளிமையா இதை அந்த காலத்துல விளக்குனாங்க. நம்ம அதை இப்ப மறந்துட்டோம். சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்கு ஒரு கதை படிச்சோம், ஞாபகம் இருக்கா? அதாவது ஒரு குருவுக்கு 10 சீடர்கள்.
அந்த 10 சீடர்களும் ஒரு நாள் ஒரு ஆத்தை கடக்க முற்பட்டார்கள். அந்த ஆறு தூங்கிட்டு இருக்கா, முழிச்சிட்டு இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு இதான் right time to cross the river அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. 10 பேரும் ஆத்தை வந்து கடந்து போறாங்க. ஆத்தங்கரைக்கு போன பிறகு நம்ம 10 பேரும் பத்திரமா வந்து சேர்ந்துட்டோமா அப்படின்னு செக் பண்ணணும்னு ஒருத்தருக்கு தோணுச்சு. எல்லாம் நில்லுங்கப்பா, வரிசையா நில்லுங்கப்பா, 10 பேரும் இருக்கமா நான் செக் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்க வச்சுட்டு 1 2 3 4 5 6 7 8 9, ஐயோ 10வது ஆளை காணோம், போச்சு, நம்மள ஒருத்தன் எங்கேயோ மூழ்கிட்டான், தண்ணியில மூழ்கிட்டான் மூழ்கிட்டான்னு இவன் கத்துனான். ஏய் உனக்கு என்ன தெரியல, நீ வந்து லைன்ல நில்லு அப்படின்னு இன்னொருத்தர் வந்து நின்றுட்டு அவரும் என்றாரு. 1 2 3 4 5 6 7 8 9, ஐயோ ஒருத்தனை காணோம், ஆறு முழுங்கிடுச்சு அப்படின்னு அவரும் கத்துகிறார். அப்போ அங்கே ஒரு குரு வருகிறார், அவர் நடப்பதை காணுகிறார். அப்போ அவர் சொல்றாரு, நீங்க 10 பேர் இருக்கீங்க. என்ன சுவாமி சொல்றீங்க, நாங்க தான் இப்ப எண்ணி பார்த்தோமே. இல்ல இல்ல, நீ மறுபடியும் எண்ணு. எத்தனை தடவை எண்றது சுவாமி, எண்ணி பார்த்தாச்சு, 10 பேர் இல்ல, 9 பேர் தான் இருக்கும், ஒரு ஆள் மூழ்கிட்டான். அப்போ நீ எனக்காக எண்ணு அப்படின்னு உடனே அவர்கள் குரு மீது நம்பிக்கை கொள்ளுகிறார்கள். குரு சொல்லுவதை கேட்கிறார்கள். கேட்டு இப்பொழுது என்ன பண்ணுகிறார்கள், அதே ஆள் வந்து இப்ப என்ன துவங்குகிறார், 1 2 3 4 5 6 7 8 9. சொன்னல சுவாமி 9 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த குரு வேகமா வந்தார். வந்து என்ன பண்ணாரு, அந்த இப்படி 1 2 3 கை காமிச்சார் பாருங்க, அந்த கையை இப்படி திருப்பி இது எத்தனை அப்படின்னா 10. ஏய் நம்ம 10 பேரும் இருக்கோம்டா, யாரும் மூழ்கல யாரும் மூழ்கலன்னு எல்லாரும் மகிழ்ச்சியில் குதிக்கிறார்கள். இவ்வளவுதாங்க நான் யார். நம்ம அந்த சீடர்கள் என்ன தவறு செய்தார்களோ அதையே தான் நாமும் செய்கிறோம். இந்த எண்ணிக்கொண்டிருப்பவன் எங்கே எண்ணுகிறான்? புறத்தே எண்ணுகிறான், வெளியில் எண்ணுகிறான். எல்லாரும் அங்கே இருக்கிறார்கள் என்று நினைப்பதுதான் அவனுக்கு உண்மையை மறைத்தது. உண்மை எங்கே இருக்கிறது? உள்ளுக்குள் இருக்கிறது. தேடுபவன் அவனே 10வது ஆள், தேடப்படுபவனும் அவனே என்ற உண்மையை விளக்குகிற அதி அற்புதமான கதையை நம்ம சின்ன வயசுல படிச்சோம். எத்தனை பேருக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. இந்த கதை மிகப்பெரிய உண்மையை சொல்லுது. இந்த குருவோட முக்கியத்துவம் என்ன, குரு வழியில நம்ம நிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் சொல்லுது. இப்போ இந்த ஆன்மா உளது அப்படிங்கறத நாம எங்க நல்லா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இதை தெரிந்து கொள்வதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன.
சொல்லப்போனா நிறைய வழிகள் இருக்கு. மூன்று முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்று திருக் திருஷ்ய விவேகம் அப்படிங்கிறது ஒரு வழி. திருக் திருஷ்ய விவேகம் அப்படின்னா காண்பவன் காணப்படும் பொருள். இந்த ஞானத்தின் மூலமாகவே நான் யார் என்று கண்டுவிட முடியும். இது உபனிஷத்துல பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, திருக் திருஷ்ய விவேகம். அடுத்து பஞ்ச கோஷம். இது நம்ம எல்லாரும் சித்தாந்தத்துல படிச்சிருக்கோம். 5 கோஷங்கள், அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞான்மய கோஷம், அதெல்லாம் நம்ம எல்லாம் படிச்சது தானே. ஆனந்தமய கோஷம். இந்த 5 கோஷங்களை புரிந்து கொள்வதன் மூலம் நான் யார் என்று புரிந்து கொள்ள முடியும் என்று எல்லா நூல்களும் பேசுகின்றன. தைத்தீரிய உபனிஷத் மிக அழகாக விளக்குகிறது. இன்னொரு முறை, இன்னொரு டெக்னிக் இருக்கு, third technique, very important technique, அவஸ்தாத்ரயம் என்று பேர். அவஸ்தாத்ரயம்னா 3 அவஸ்தைகள். நமக்கு 3 அவஸ்தைகள் நம்ம ஒவ்வொரு நாளும் மேற்கொள்கிறோம். நனவு நிலை, கனவு நிலை, உறக்க நிலை. இந்த 3 நிலைகளை ஊன்றி நீங்கள் கவனித்தால் நான் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். இதை மிக அழகாக விளக்குவது மாண்டூக்கிய உபனிஷத். இது எல்லாத்து மூலமாகவும் நம்மால என்ன பண்ண முடியும், நான் யார் என்பதை விளக்க முடியும். அதே மாதிரி இது ஆர்வம் உள்ளவர்கள் இதெல்லாம் தேடணுங்கிறதுக்காக சொல்றேன். நம்ம சித்தாந்தத்துல மூன்றாம் நூற்பால படிக்கிறோம், நாலாம் நூற்பால படிக்கிறோம், ஏழாம் நூற்பால படிக்கிறோம், அது ஒரு புறம். ஆனா கடோபனிஷத் என்ற ஒரு அருமையான உபனிஷத் இருக்கிறது. அந்த கடோபனிஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு தேர், அந்த தேரை வைத்து நான் யார் என்பதை அவர்கள் விளக்குகிறார்கள். தேர் என்பது இந்த உடல். தேரை இயக்குகிற, அதாவது ஓட்டிட்டு போறது யாராலன்னா 5 குதிரைகளால. 5 குதிரைகள் என்பது என்னுடைய சென்ஸ் ஆர்கன்ஸ், ஐம்பொறிகள், மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லுகிறேனே அந்த ஐம்பொறிகள். அந்த குதிரைக்கு ஒரு கடிவாளம் வேணும். அது ஆங்கிலத்தில் ரெயின் சொல்லுவாங்க. அந்த கடிவாளம் என்பதுதான் மனம். இந்த கடிவாளத்தை கொண்டு தேரை இயக்குகிற சாரதி ஒருவன் இருக்கிறான், டிரைவர், அவர்தான் புத்தி. இப்படி தேரில் இருக்கிற எதுவும் நான் அல்ல, தேரினுடைய எஜமானனாக தேரில் அமர்ந்து பயணம் மேற்கொள்ளுகிற பயணிதான் நான் என்று கடோபனிஷத்துல இதை மிக அழகாக விளக்குகிறார்கள். இப்படியாக இது வெவ்வேறு இடத்துல அது அழகாக விளக்கப்படுகிறது. ஆனா இப்போ நான் ஆன்மா உளதுங்கிறத உங்களுக்கு சொல்லி முடிக்க போறது இல்லை, ஏன்னா இன்னும் நமக்கு 8 நிமிஷம் தான் இருக்கு. ஆனா இது ஏன் கஷ்டம்ன்றது மட்டும் உங்களுக்கு சொல்றேன், அது ரொம்ப முக்கியம். ஏன் கஷ்டம்? இப்போ ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு மல்லிகை பூன்னா அதுக்கு என்னன்னு தெரியாது. அது நம்மகிட்ட கேட்குது, மல்லிகை பூ என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன பண்ணிடலாம், மல்லிகை பூவை அந்த குழந்தையிடம் காண்பித்து, இங்க பாருமா, இதுதான் மல்லிகை பூ என்று அந்த குழந்தைக்கு உணர்த்தி விடலாம். இப்பொழுது அதே குழந்தை கேட்கிறது, மல்லிகை பூ ஓகே அங்கிள், ஆனா எனக்கு இந்த மல்லிகை பூவோட வாசம் அது என்னது, அது எனக்கு தெரியாதே என்று கேட்டால், இல்ல அது பூல இருக்கு. பூவை நீங்க எப்படி தனியா காமிச்சீங்க, அதே மாதிரி நீங்க வாசத்தை எனக்கு தனியா காமிங்க அப்படின்னு அந்த குழந்தை அடம் பிடித்தால் நம்மால் அந்த வாசத்தை காட்ட முடியுமா? யோசிச்சு பாருங்க. பிரச்சனை எங்க இருக்குன்னா, எந்த ஒரு பொருள் தனித்து இருக்க முடியுமோ அப்படி தனித்து இருந்து விட்டால் அந்த பொருளை காட்டுவது எளிது, அந்த பொருளை அறிந்து கொள்ளுவது எளிது. மல்லிகை பூ தனித்து இருக்க முடியும், ஆனால் வாசம் என்பது தனித்து இருக்க முடியாது. வாசம் என்பது மல்லிகை பூவை சார்ந்து இருக்கிறது என்றால், ஒரு பொருள் இன்னொரு பொருளை சார்ந்திருக்கிறது என்றால் அது எந்த பொருளை சார்ந்திருக்கிறதோ அதை அறிவதன் மூலமாகத்தான் அந்த பொருளை, அந்த டிபெண்ட் ஆப்ஜெக்டை நம்ம உணர முடியும். வாசத்தை உணர வேண்டுமானால் பூவை உணர வேண்டும். பூவை உணர்ந்தாதான் வாசத்தை உணர முடியும். அப்போ அது போன்ற ஒரு நிலையில்தான் நான் இருக்கிறேன். நான் அங்க இருக்கிறேன் எல்லாருமே. இந்த நான் என்பது ஒரு பொழுதும் தனித்து இருக்க முடியாது. இது எதையாவது ஒன்றை சார்ந்தேதான் இருக்க வேண்டும். அப்படி இது எதை சார்ந்திருக்கிறது? அறியாமை கவிந்த காலத்திலே உலகை சார்ந்திருக்கிறது. மற்ற சமயத்திலே அதை எதை சார்ந்திருக்கிறது என்றால் இறைவனை சார்ந்திருக்கிறது. எனவே இறைவனை அறிவதன் மூலமாக மட்டுமே நான் என்னை அறிய முடியும். இதுதாங்க பிரச்சனை. சிக்கல் எங்க இருக்குன்னா, இது இறைவனை போலவோ உலகத்தை போலவோ இது ஒரு தனித்தனி பொருள் இல்லை. நான் என்பது எப்பொழுதும் எதையாவது ஒன்றை சார்ந்தே இருக்கிறது. எனவே இது எதை சார்ந்திருக்கிறதோ அதை அறிவதன் மூலமாகத்தான் இந்த நானை அறிய முடியும். இதெல்லாம் நம்ம விளங்கிக்கிட்டோம்னா ஆன்மா உளது என்பதை நம்மால நல்லாவே புரிந்து கொள்ள முடியும். இந்த ஆன்மா உளது என்ன, நமக்கு எவ்வளவு நேரம் இருக்குன்னு பார்க்கலாம். 5 மணித்துளிகள் இருக்கு, முடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. இப்போ முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மான்னு ஒண்ணு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க.
இப்ப நம்ம அவங்க கிட்ட கேட்கிறோம், ஆன்மா இல்லைன்னு சொல்றீங்களே, எப்படிங்க சொல்றீங்க? ஏங்க நல்லா பாருங்க, இதுக்கு பேரு கை, இதுக்கு பேரு தலை, இதுக்கு பேரு காலு, இதுல எங்க இருக்கு ஆன்மா? ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒரு பேர் இருக்கு, இங்க எங்கேயாவது ஆன்மா இருக்கா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? ஆமா, இது கை, இது காலு, இது மூக்கு, இது ஆன்மா இல்லை, இது ஆன்மா இல்லை, இது ஆன்மா இல்லை, உண்மை. ஆனால் எதன் அடிப்படையில், எதை கொண்டு, எதன் வழியில் இது ஆன்மா இல்லை, இது கைதான், இது ஆன்மா இல்லை, இது கால்தான் என்று எதை கொண்டு சொன்னாய் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இதையெல்லாம் என் அறிவை கொண்டு சொன்னேன், அந்த அறிவுதான் ஆன்மா. இதுதான் நம்ம சொல்றோம். அடுத்து இன்னொரு குரூப் ஓடி வந்தாங்க, ஐயா நீங்க சொன்னது ரைட்டுங்கய்யா, அறிவு தான் ஆன்மா. ஆனா அறிவு எங்க நடக்குதுன்னு இந்த உடம்புல தானே நடக்குது, அதனால இந்த உடம்பு தான் ஆன்மான்னு சொல்லிட்டா என்ன என்று கேட்கிறார்கள். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நல்லா இருக்கிறவர் ஒருத்தர் அப்போ காலமாயிட்டாருன்னு வச்சுங்களேன், அப்போ அவர்கிட்ட போய் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு எதையாவது ஒண்ணு கொடுத்தா அவர் ஏதாவது வாங்க போறாரா? அப்புறம் அது மட்டும் இல்லை, இந்த உடம்ப நான் என்ன சொல்றேன், எனது உடல்ங்கிறேன். எனது உடல் இது என்னன்னு கேட்டா இது எனது பேனா. எனது பேனான்னு சொல்லிட்டாலே பேனா வேற, நான் வேற. அப்ப எனது உடல்னு சொல்லிட்டீங்கன்னா உடல் வேற, நான் வேற. எனவே இந்த உடல் நான் அல்ல. ஐயா நீங்க கரெக்டா சொல்றீங்க ஐயா. அப்ப என்ன சொல்ல வரீங்க? எது அறியும் பொருளோ அதுதான் ஆன்மா, அதான் நீங்க சொல்ல வரீங்க. அறிவு எனக்கு எப்படி நடக்குதுன்னா இந்த ஐம்பொறிகளால் நடக்குது. மெய்வாய் கண் மூக்கு செவி இல்லைன்னா எனக்கு அறிவு இல்லை, அதனால மெய்வாய் கண் மூக்கு செவிய ஆன்மான்னு சொல்லிடலாமா என்று கேட்டால் அதற்கு என்ன பதில் கொடுக்கிறோம்? சொல்ல முடியாது. ஏனென்றால் இவைகள் எல்லாம் ஜடம். கண்ணுக்கு என் பேரு கண்ணு, நான் தான் பார்க்கிறேன் அப்படின்னு கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. என்னால பார்க்க மட்டும்தான் முடியும், கேட்க முடியாதுன்னு கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. என்னை இயக்குபவன் இன்னொரு ஆள் இருக்கிறான், அவன் பேரு ஆன்மா, அவன் இயக்க தான் நான் இயங்குறேனே ஒழிய நானா இயங்கல. கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. அதனால இந்த கண்ணை, இந்த காதை, இந்த மூக்கை, இந்த ஐம்பொறிகளை நான் என்றும் ஆன்மா என்றும் சொல்லக்கூடாது. சரி, அடுத்து ஒருத்தர் ஓடி வந்தாரு, ஐயா நீங்க சொன்னதெல்லாம் ரைட்டு, ஆன்மா இருக்கு, அது அறிவுள்ள பொருள் தான், அது உடம்புல நிகழலன்னு சொன்னது சரி, இந்த ஐம்பொறிகளும் இல்லைன்னு சொன்னதும் சரி. ஆனா உண்மை என்னன்னாங்க ஐயா, நம்ம இந்த பருவுடலுக்குள்ள ஒரு உடல் இருக்குல்ல, நுண்ணுடல்னு ஒண்ணு, அதுதான் ஆன்மான்னு அவங்க சொன்னாங்க. அப்பதான் நம்ம என்ன கேட்டோம், சரி நுண்ணுடல் அது நான் வச்சுப்போம் ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக, வாதத்துக்காக. கனவு காணுகிறீர்கள் அல்லவா? கனவு காணும் பொழுது உங்களுக்கு நுண்ணுடல் இருந்ததா இல்லையா? இருந்தது. இப்போ ரைட் now, இப்ப எல்லாரும் நம்ம விழிப்பு நிலையில தானே இருக்கிறோம். இது நம்ம சித்தாந்த மதிய வகுப்பு இல்லைல்ல, அதனால இப்ப எல்லாரும் நம்ம விழிப்பு நிலையில தான் இருக்கிறோம். இந்த விழிப்பு நிலையில இருக்கிறோமே, இப்ப நமக்கு நுண்ணுடல் இருக்கா? இருக்கு. அப்போ கனவு காணும் பொழுது நுண்ணுடல் இருந்தது. நுண்ணுடல் இருக்கும் பொழுது கண்ட கனவை இப்பவும் நுண்ணுடல் இருக்கு. என்ன கனவு கண்டீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம் என்று கேட்டால் நாம் எல்லோருமே தவிக்கிறோம். என்ன கனவு கண்டோன்னு முழுசா நம்மால சொல்ல முடியல. அப்போ நுண்ணுடலும் என்ன இல்லை? ஆன்மா இல்லை. அடுத்து ஒரு குழந்தை ஓடி வருது. நானும் அப்பையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், தேவையில்லாம ஏன் இப்படி இவ்வளவு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? உயிர்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே. ஒன்றும் இல்லை, ரோட்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுது, எல்லாரும் என்ன பண்றோம்? ஓடி போய் மூக்கில் இப்படி கை வச்சு பார்க்குறோம். அங்க ஒன்றும் இல்லைன்னா அப்படின்னு கை காமிக்கிறோமே, என்ன அர்த்தம்? பிராணன் தான் உயிர். உடம்புல இருந்து பிராணன் போயிடுச்சுன்னா உயிர் போயிடுச்சுங்கிறோம். அந்த பிராணன் தான் நான், அந்த பிராணன் தான் ஆன்மா அப்படின்னு ஈஸியா சொல்லிட்டு போலாம். இதுக்கு போய் இவ்வளவு நேரத்தை நீங்க வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
இல்ல, ஆஃப் பண்ணிட்டேன். என் மைக்கே ஆஃப் பண்ணிட்டேன்.
சிவா. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, பிராணன் நானான்னு கேட்டா இப்போ நமக்கு பிராணன் இருக்கு, இப்போ நம்ம எல்லாருமே செயல்படுறோம், கை காலெல்லாம் ஆட்டுறோம் இல்லையா? இப்போ நமக்கு இந்த அழகான உரையை கேட்கும் போது நமக்கு எல்லாருக்கும் ஆனந்தமா இருக்கு, இன்பமா இருக்கு. இரவு தூங்குறமே, நல்ல ஆழ்ந்த உறக்கம், கனவே இல்லாத உறக்கம். அப்ப பிராணன் இருக்கா இல்லையா? கண்டிப்பா இருக்குங்க, இல்லைன்னா காலைல எப்படிங்க எழுந்திருக்க முடியும்? உறக்கத்தின் போதும் பிராணன் இருக்கு, மூச்சு காத்து இருக்கு, இருக்குல்ல. அப்போ உங்களால இப்போ இன்பத்தை துன்பத்தை அனுபவிப்பது போல அனுபவிக்க முடியுதா? முடியல. அப்போ இந்த பரு உடலுக்கு இயக்கம் இருக்கா? கைய காலை ஆட்டுறீங்களா? இப்ப நான் பேசுறது உங்களுக்கு புரியும் போது நல்லா சந்தோஷமா இருக்கும்போது தலையை ஆட்டுறீங்க, ஆமாமான்றீங்க, இல்லைன்னா இப்படி இப்படின்றீங்களே, அப்ப நீங்க ஏதாவது பண்ணுவீங்களா? அப்போ உறங்கும் பொழுது பிராணன் இருக்கிறது, ஆனால் இந்த பருவுடலுக்கு இயக்கம் இல்லை, இன்ப துன்ப நுகர்வு இல்லை. எனவே எதையும் நம்ம ஆன்மான்னு சொல்ல முடியாது, பிராணனையும் ஆன்மான்னு சொல்ல முடியாது.
இப்படி சொன்ன உடனே அப்பாடா, நீங்க எங்க தப்பு பண்ணிருவீங்களோ நாங்க பயந்துட்டு போயிட்டோம் சார், இப்போதான் கரெக்டா சொல்றீங்க. அப்ப ஆன்மானா என்ன? ஜடமா இருக்கிற எதுவும் ஆன்மாவா இருக்க முடியாது. ஆன்மா என்பது சித்து பொருள். அப்ப சித்து பொருள்னா பிரம்மம் தான் சித்து பொருள், அதுதான் அறிவுடை பொருள். எனவே பிரம்மம் தான் ஆன்மான்னு சொல்லக்கூடாதான்னு கேட்கிறாங்க. அப்பதான் நம்ம சொல்றோம், நமக்கும் பிரம்மத்துக்கும் உள்ள அந்த வேறுபாடெல்லாம் அடுக்கிறோம். நாம அறிவித்தாலன்றி நமக்கு அறிவு இல்லை. பிரம்மத்துக்கு அப்படியா? எனக்கு துணை இல்லாம அறிவு நிகழாது, அவருக்கு அப்படியா? எனக்கு படிப்படியா தான் அறிவு நிகழும், அவருக்கு அப்படியா? அப்போ எப்படி பிரம்மம் வந்து ஆன்மா ஆக முடியும் என்று கேட்டு பிரம்மமும் ஆன்மா இல்லை என்று முடிவு கட்டுகிறோம். கடைசியா ஒருத்தர் வந்தார், கடைசியா இல்ல, இவர் லாஸ்ட் பட் ஒன்னு, ஆனா மூன்றாவது நூற்பாக்கு கடைசி. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, சரியா சொன்னீங்க சார், இது எதுவுமே தனித்தனியா நான் இல்லை, இது எதுவுமே தனித்தனியா நான் இல்லை. இந்த பருவுடல், ஐம்பொறிகள், பருவுடலுக்குள்ள இருக்கிற நுண்ணுடல், பிராணன், பிரம்மம் எல்லாம் சேர்ந்த ஒரு தொகுதிய, ஒரு சமூகத்தை, ஒரு கூட்டத்தை நான் சொல்லக்கூடாதா? இது எல்லாம் இதுல உடம்புல இருக்குல்ல, அதனால இது எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்லக்கூடாதா? தனித்தனியா நான் இல்லை, ஆனா ஒன்னா சேர்த்து நான் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன பதில் கொடுக்கிறோம்? அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கு. இதுல எதையாவது நீங்க இதுல ஆன்மான்னு பேர் வச்சிருக்கிறீங்களா? உடம்பை பார்த்து வேற ஆணி வேற பிச்சு போடுவோம். போட்டா இதுல எதையாவது நம்ம ஆன்மான்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். இது எலும்பு, இது தசை, இது ரத்தம் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒரு பேர் சொல்றீங்களே ஒழிய இதுல என்ன இல்லை, இதுல எங்கேயுமே ஆன்மான்னு ஒண்ணு இல்லை. அதனால இந்த எல்லா கூட்டத்துக்கும் அதுக்கு தனி பேர் இருக்கே ஒழிய அதுக்கு ஆன்மான்ற பேர் இல்லை. எனவே ஆன்மா இல்லைன்னு சொல்லிடலாம். அதே போலதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்னு சொல்ற அந்த கரணங்கள் அவையும் ஆன்மா இல்லை. ஐயா ஆன்மா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டீங்க, எதுதாங்க ஆன்மா? ஒரே ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போயிடுங்களேன். அறியும் திறன் உடைய பொருள் எதுவோ அதுவே ஆன்மா. என்னிடம் அப்படி ஒரு, என்னிடம் சொல்லக்கூடாது, அதுதான் நான். அறியும் திறன் உடைய பொருள் எதுவோ அதுவே நான். இதைத்தான் நம்ம சைவ சித்தாந்தம் மிக அழகாக ஆன்மா உளது என்று அது நிறுவுகிறது என்று சொல்லி மிக அரிய வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் ஒரு முறை நம்முடைய திருவருளையும் குருவருளையும் வணங்கி அமைகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம. சிவாய நம. ஒரே ஒரு.